கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜூலை முதலாம் தேதியில இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆறு மாதங்களாக கர்த்தர் கண்ணிமை போல நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை மேடு பள்ளங்கள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் மாத்திரம் நம்மை கைவிடல. கிருபையாய் ஆறு மாதங்கள் கண்ணிமை போல பாதுகாத்து இந்த ஏழாவது மாதத்திற்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஒன்னாம் தேதியில கூட ஆண்டவருடைய திருப்பாதத்தில் ஒரு ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தையை வாசித்து கர்த்தருடைய திருப்பாதத்தில் இந்த மாதத்திற்காக நாம் ஜெபிப்போம். முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம், ஆண்டவரே கதி என்று நான் இருக்கிறேன், ஆண்டவர் தான் எனக்கு அடைக்கலம்னு இருக்கிறேன், கர்த்தரையே நான் நம்பி இருக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நான் போறதில்லை, யாருடைய பிரச்சனைக்கும் நான் போறதில்லை, யாருடைய சச்சரவுக்கும் நான் போறதில்லை. ஆனா என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் வேலையில, என்னுடைய அலுவலகத்துல பிரச்சனையின் மேல பிரச்சனை கடந்து வருகிறதே, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையின் மேல பிரச்சனை வருகிறதே, ஏங்க இந்த சூழ்நிலை எனக்குன்னு கேட்கிறீங்களா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற பொழுது உங்களுக்கு விரோதமாய் வருகிற சூழ்நிலைகள் பிரச்சனையாக காணப்படலாம், ஆபத்தாக காணப்படலாம். ஆனா ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விடவே மாட்டாரு. அதற்கு கீழே இருக்கிற வரியை வாசிப்போமா? பஞ்ச காலத்தில் திருப்தி அடைவார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சத்துருவானவனுடைய தந்திரமே கர்த்தருடைய பிள்ளைகள் திருப்தியா வாழக்கூடாது, சமாதானமாக வாழக்கூடாது என்பதுதான் அவனுடைய நோக்கமே. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல செய்கிற அற்புதத்தை பாருங்க. ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க, ஆபத்து காலத்தில் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, அது மாத்திரமல்ல பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இவர்கள் யாருங்க? யாரு குறித்துங்க? ஆண்டவராகிய கர்த்தர் இந்த வார்த்தையை சங்கீதக்காரன் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார். அதற்கு மேலாக இருக்கிற வசனத்தை, அதாவது பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமா? உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறாராம். அவர்களுடைய சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. யாருங்க அந்த உத்தமரு? கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறவர்கள், ஆண்டவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறவர்கள், ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள். இந்த கால வேளையில என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருக்குள்ள வாழாதவங்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, உலக பிரகாரமானவங்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருக்குள்ள நான் ஜீவிக்கிறேன், கர்த்தரே எனக்கு போதும்னு இருக்கிறேன், எந்த ஒரு உலக சூழ்நிலைகளுக்கு நான் போறதில்லை. ஆனா என் வாழ்க்கையில மாத்திரம் ஏங்க இப்பேற்பட்ட சூழ்நிலை, என் வாழ்க்கையில மாத்திரம் ஏன் இப்பேற்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்களா? சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆபத்து காலத்தில் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, பஞ்ச காலத்திலே அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பிரச்சனையா தான் தெரியும் உங்க வாழ்க்கையில, போராட்டமா தான் தெரியும். ஆனா நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. பஞ்சகாலமா தான் தெரியும், உங்க கையில் ஒண்ணுமே இல்லாத மாதிரிதான் தெரியும். ஆனா ஆண்டவர் உங்களை திருப்தியாய் நடத்துவாரு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிப்போமானால், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நனமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஐயோ ஏய்யா இந்த வாழ்க்கை, ஏய்யா இந்த குடும்ப வாழ்க்கை? கவலைப்படாதீங்க. ஆண்டவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறவங்க நீங்க, கர்த்தருக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறவங்க நீங்க. இந்த பொல்லாத உலகத்துல, இந்த மாயையான உலகத்துல ஆண்டவருக்கென்று நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறவங்க. ஒருபோது ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. ஆபத்து காலத்துல நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. வேலையில தூக்கணும்னு தான் நினைப்பாங்க, ஆனா உங்களை தூக்கவே மாட்டாங்க. உங்களை வீழ்த்தணும்னு பார்ப்பாங்க, ஆனா உங்களை வீழ்த்த அவர்களால முடியாது. உங்களை ஒண்ணுமில்லாமல் சங்காரமாக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. காரணம், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன்னை தொடுகிறவன் என்னுடைய கண்ணிமைகளை தொடுகிறான் என்று சொல்லி. ஆமாங்க, யாத்திரையாகம் பதினாலு பதினாலு வாசிங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாவே இருப்பீர்கள் என்று சொல்லி. காரணம், உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். கவலைப்படாதீங்க. ஆறு மாதங்கள் கிருபையாய் உங்களை நடத்தினார், இரக்கமா நடத்தினார், அவர் தயவாய் நடத்தினார். இந்த ஏழாவது மாதத்திலையும் மகிமையாய் உங்களை நடத்துவார். நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. திருப்தியாய் வாழுவீங்க. ஆண்டவர் உங்களை கிருபையாய் நடத்தி இந்த மாதம் முழுவதும் அவருக்கென்று ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக உங்களை நிறுத்துவார்.
விசுவாசத்தோடு இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதத்தில் பிரயாணிங்க. ஆண்டவர் உங்களை மகிமையான சாட்சியாக நிறுத்துவார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த ஜூலை முதலாம் தேதியில என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. ஆண்டவருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும். இந்த ஏழாவது மாதத்திலையும் என்னை பொறுப்பெடுத்து நடத்தும் ஆண்டவரே என்று உம்முடைய பாதத்துல மன்றாடி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஜூலை மாதம் முழுவதும் இவர்களை நடத்தும். உம்முடைய கிருபையின் கரம் இவர்கள் மேல் வெளிப்படட்டும். உம்முடைய மனதுருக்கம் இவர்கள் மேல் இறங்கி வரட்டும். ஆண்டவரே, சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்தொன்பதில் நாங்கள் வாசித்தோமே, ஆபத்தான நேரத்தில் அவர்களை வெட்கப்பட நீர் விடுவதில்லை, பஞ்ச காலத்தில் அவர்களை திருப்தியாக்குறீர் என்று சொல்லி. ஆண்டவரே, இவர்களுடைய பிரச்சனையை நீர் அறிவீர், இவர்கள் தேவைகளை நீர் அறிவீர், இவர்களுடைய கண்ணீரை நீர் அறிவீர், இவர்கள் கலக்கத்தை நீர் அறிவீர், இவர்களுடைய பயத்தை நீர் அறிவீர், இவர்களுடைய வேதனையையும் இவர்கள் வியாகுலத்தையும் நீர் அறிவீர். இப்பொழுதே இவர்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் தகப்பனே. இவர்கள் தேவைகளை சந்தித்து இவர்கள் பஞ்ச காலத்தில் இவர்களை திருப்தியாக்கும். ஒரு குறையின்றி இந்த ஜூலை மாதம் முழுவதும் நடத்தும். ஒரு தேவைகளுக்கும் உம்முடைய பிள்ளைகள் கஷ்டப்படாத படிக்கு இவர்கள் தேவைகளை சம்பூரணமாய் சந்தித்து இவர்களை ஆசீர்வதித்து நடத்தும். இந்த ஜூலை மாதம் ஒரு அறுவடை மாதமாக இவர்களுக்கு இருக்கட்டும். இந்த ஜூலை மாதம் ஒரு சாட்சியின் மாதமாக இவர்களுக்கு இருக்கட்டும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.